வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் பிரதான வீதி பருத்தித்துறையில் அமைந்திருக்கும் சுப நிகழ்வுகளுக்கு தேவையான கேக் வகைகள் உட்பட அனைத்து விதமான சூடனை பொருட்களையும் சிறப்பாக தரமாக வழங்கும் லவ் கேக் ஹவுஸுக்கு வந்திருக்கின்றோம். உங்களுக்கான பிறந்தநாள் விழாக்கள் மற்றும் இதர சுபகாரிய நிகழ்வுகள் அத்தனைக்கும் சிறந்த முறையில் கேக் வகைகளிலிருந்து அனைத்து விதமான சோடனை பொருட்களையும் சிறந்த முறையில் தரமாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் நவீன டிசைன்களிலான சகல விதமான சோடனை பொருட்களையும் தரமான முறையில் நியாயமான விலையில் விற்பனை செய்கின்றார்கள் பிரதான வீதி பருத்தித்துறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் love cake house நிறுவனத்தினர். மன மகிழ்வுடன் நீங்கள் கொண்டாடுகின்ற சுபகாரிய நிகழ்வுகள் அத்தனையையும் சிறந்த முறையில் அலங்கரிக்க தரமான அலங்கார பொருட்களை கொண்டு உங்கள் நிகழ்வுகளை சிறப்பிக்கின்றார்கள் பருத்தித்துறையில் இயங்கும் love cake house நிறுவனத்தினர். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்காக நீங்கள் விரும்புகின்ற அத்தனை பரிசு பொருட்களையும் தரமான முறையில் இவர்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய பரிசு பொருட்கள் மற்றும் பெரியவர்களுக்கான சுபகாரியங்களுக்கான பரிசில் வகைகளையும் தரமான முறையில் விற்பனை செய்கின்றார்கள். பார்ப்போர் மனதை கொள்ளை கொள்ளை செய்யும் அழகான பரிசு பொருட்கள் சிறப்பான முறையில் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. அனைத்து விதமான சுப மங்கள நிகழ்வுகளுக்கும் உங்கள் மனம் போல் அனைத்து விதமான மகிழ்வையும் தரக்கூடிய வகையில் எல்லா விதமான சோடனை பொருட்கள் மற்றும் பரிசு பொருட்களை ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் பிரதான வீதி பருத்தித்துறையில் அமைந்திருக்கும் love cake house நிறுவனம். அது மட்டுமில்லாமல் பெண்களுக்குரிய சிறந்த முறையிலான கவரிங் நகைகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. தோடுகள், வளையல்கள் போன்ற அனைத்து விதமான கவரிங் நகைகளையும் தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் நங்கையர்களுக்குரிய அழகு சாதன பொருட்களையும் சிறப்பான முறையில் தரமான முறையில் விற்பனை செய்கின்றார்கள். தரமான நிறுவனங்களின் அங்கீகரிக்கப்பட்ட அழகு சாதன பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு சுபமங்கள நிகழ்வானாலும் உங்களோடு கைகோர்த்து நிற்கக்கூடிய நிறுவனமாய் திகழ்ந்து வருகின்றார்கள் love cake house நிறுவனத்தினர். சகல விதமான சூடனை பொருட்கள், அலங்கார பொருட்கள், பரிசு பொருட்கள் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு தேவையான கேக் வகைகளையும் தரமான முறையில் நீங்கள் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாவற்றையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள பருத்தித்துறையில் உங்களுக்காய் இயங்கி வருகின்றது love cake house நிறுவனம். சுபமங்கள நிகழ்வுகள் என்றால் உங்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய நாமமாய் உங்களுடன் கைகோர்த்து நிற்கின்றது பருத்தித்துறையில் love cake house நிறுவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம எங்கட ManVaasanai சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கலாம்.